அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா சிலப்பதிகாரம் அப்படின்றதுக்கான பெயர் காரணம் தான் பார்க்க போறோம். நிறைய பேர் நிறைய விளக்கங்கள் கொடுத்து கொண்டே வரலாம். அதுல வந்து அவங்களோட பார்வையில் சிலப்பதிகாரத்திற்கு இதுதான் பெயர் காரணமாக இருக்கும், அதுதான் பெயர் காரணமாக இருக்கும் என்று அவர்களுடைய விளக்கத்தை கொடுத்து கொண்டே வருகிறார்கள். ஆனால் உண்மையான விளக்கம் என்னன்னு நம்ம வந்து கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது புத்தகத்துல இருந்து பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதற்கு நான் எடுத்துக்கிட்ட புத்தகம் தான் சிலப்பதிகாரம் தெளிவுரை புலியூர் கேசிகன். சிலப்பதிகாரத்துல 3 காண்டம் இருக்குன்னு நமக்கு தெரியும். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். 3 காண்டத்துக்கு முன்னாடி ஒரு பகுதி இருக்கும், அதாவது பதிகம் அப்படின்ற பதிகம் இருக்கும். அந்த பகுதியில வந்து இந்த நூல் எழுந்த வரலாற்றை பற்றி கூறியிருப்பார்கள். அதுல ஒரு செய்யுள் இருக்கு. அந்த செய்யுள் பேர் என்னன்னா அடிகள் நீரே அருளுக அப்படின்ற செய்யுள். அந்த செய்யுள் வந்து ஒரு பிரபலமான செய்யுள், நம்ம எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அதை நான் இப்ப படிக்கிறேன். அதுக்கான விளக்கம் பாத்தீங்கன்னா அது ஏன் சிலப்பதிகாரம் பேர் வந்தது அப்படின்ற ஒரு விளக்கம் வந்து அதிலே கொடுத்திருப்பாங்க. அதாவது அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று ஆவதுவும் உரை சால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதுவும் சூழ்வினை சிலம்பு காரணமாக சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுடை செய்யுள் என முடிகழு வேந்தர் மூவர்க்கும் ஊறியது அடிகள் நீரே அருளுக என்றார்க்கு. இதுதான் இந்த செய்யுள். இதோட பொருள் பாத்தீங்கன்னா அரசியல் நெறியில வந்து பிழை செய்தவர்களுக்கு வந்து அறம் கூற்றாக அமைந்து அவர்களுடைய உயிரை போக்கும் என்றும், புகழ் மிகுந்த பத்தினிக்கு உயர்ந்தோரின் போற்றுதல் உண்டாகும் என்றும், முன் செய்த ஊழ்வினையானது பிற்பிறவியில் சினந்து வந்து அவர்களுக்கு அந்த பயனை ஒருவருக்கு வந்து ஊட்டும் என்றும், மிக மிக சிறந்த அறநெறிகள் வினை வந்து சூழ்வதற்கு இங்கு சிலம்பே காரணமாக இருப்பதால் நான் இங்கு சிலப்பதிகாரம் என்ற பெயரை வைக்கிறேன் என்று இளங்கோவடிகள் வந்து அந்த செய்யுள், அவர் எழுதின செய்யுள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு பெயர் வைக்கிறார்னா அதுக்கு சிலப்பதிகாரம் என்று பெயர் வைக்கிறார் அப்படின்னு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம சிலம்பின் செல்வர் இருக்கார்ல, ம.பொ.சி அவர்கள், ம.பொ. சிவஞானம் அவர்கள், அவர்கள் வந்து அவரோட பார்வையில சிலப்பதிகாரத்திற்கு ஏன் வந்து இந்த பெயர் வந்திருக்கும் அப்படின்னு அவர் சொல்றார். என்னன்னு பாத்தீங்கன்னா வால்மீகியோட ராமாயணத்துல வந்து ராவணன் வந்து சீதை வந்து கைப்பற்றி இலங்கைக்கு கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா சீதை வந்து அவங்களோட அணிகலன்களை வந்து ஒன்னொன்னா கலட்டி கலட்டி வந்து கீழே எரிந்து கொண்டே போயிட்டே இருக்காங்க. ஒரு வழிகாட்டுதல் மாதிரி, ஒரு அறிகுறி மாதிரி, இந்த வழியா போறோம் அப்படின்றத காமிக்கிற மாதிரி அவங்க அணிகலன்களை கலட்டி கொண்டு போயிட்டே இருக்காங்க. அப்ப அது எல்லாமே சுக்ரீவன் கையில கிடைக்குது. ராவணனும் லக்ஷ்மணனும் அந்த இடத்துக்கு வந்த பிறகு சுக்ரீவன் வந்து அவங்க கிட்ட காமிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து